பையன் தண்ணி அடிக்கிறான், தம் அடிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான், இதான உங்க குற்றச்சாட்டு?
ஆமா.
என்ன வாமா? காலையில ஏழு மணிக்கு அலாரம் வச்சு ஏந்திச்சு எட்டு மணிக்கு ரெடி ஆகி ஒன்பது மணிக்கு காலேஜுக்குள்ள வர்றான் என் பையன். சாயந்தரம் காலேஜ் முடிஞ்ச உடனே ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் எங்க கூட உட்காந்து பேசுறான். எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்துறான். மொத்தத்துல நாலு மணி நேரம் தான் எங்க கூட இருக்கான்.
அதுக்கு
மீதி நேரம் எங்க இருக்கான்? எட்டுல இருந்து பத்து மணி நேரம் உங்க கஸ்டடியில இருக்கான். அப்படிப்பட்ட பையன் கெட்டு போயிட்டான், கெட்டு போயிட்டான், கெட்டு போயிட்டான்றீங்களே, எப்படி கெட்டு போனான்? எங்க முன்னாடி எந்த தப்புமே பண்ணாத பசங்க காலேஜ்ல இருந்து மட்டும் தப்பு பண்றாங்கன்னு சொன்னா அவனுக்கு எடுத்தது யாரு? சும்மா பசங்க தண்ணி அடிக்கா தண்ணி அடிக்கா தண்ணி அடிக்கான்னு சொன்னா தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் எத்தனை மணிக்கு சார் திறக்காங்க? பன்னெண்டு மணிக்கு திறக்காங்க சார். பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு பசங்க உங்க கஸ்டடியில இருக்காங்க. அவனை பார்த்து தண்ணி அடிக்கா தண்ணி அடிக்கான்னா எப்படி ஏத்துக்கிட முடியும்? தண்ணி அடிக்கிறதுக்கு யார் காரணம்? அப்படியே அவன் தண்ணி அடிச்சிருந்தாலும் சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது வாடை வரலையே. அப்ப வாடை இல்லாத சரக்கை நீங்க கேண்டீன்ல விற்கிறீங்களா சார்? இதை இப்படியே விட மாட்டேன் சார்.